Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Logarasi Soundar. இன்றைக்கி எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, irregular periods இருக்கறவங்க எத்தனை நாளில் வந்து நம்ம கிட்டில் செக் பண்ணும்போது positive வரும்னு பார்க்க போகிறோம். எனக்கு பார்த்திங்கன்னா வந்து irregular periods வந்து இருந்தது, PCOD problem இருந்தது. அதனால் பீரியட்ஸ் வந்து எப்போ ஆகும்னு எனக்கு தெரியாது. நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா 90 நாள் வரைக்குமே வந்து irregular periods இருக்கிறவங்க வந்து வெயிட் பண்ணலாம். அதாவது 50 நாளுக்கு அப்புறம் ஒரு 10 நாள் விட்டு ஒரு 10 நாள் கேப்பில் வந்து நம்ம அப்பப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சில டைம் பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் வந்து இருக்கும். அதாவது நமக்கு வந்து ஒரு வாமிட்டிங் சென்ஸ் காலங்காத்தால வந்து இருக்கும், கிறுகிறுன்னு வர்றது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் இருக்குது. முக்கியமான சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பிரீஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஓவுலேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ நடக்குதுன்னு தெரியாது. அதனால் நார்மலாகவே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் வந்து இருக்கணும்னு சொல்லுவாங்க, ஒன்றா சேர்ந்து இருக்கணும். நார்மலாக நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இப்போ நெகட்டிவ் வந்துருச்சு, ஒரு 50 நாளில் நீங்கள் செக் பண்ணும்போது நெகட்டிவ் வந்துருச்சுன்னா ஒரு 10 நாளோ ஒரு 1 வீக் கழிச்சு மறுபடியும் அகைன் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு 80 to 90 நாள் வரைக்குமே நீங்கள் வெயிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். அகைன் மறுபடியும் வந்து நெகட்டிவே வந்துருச்சுன்னா 80 நாள் டு 90 நாள் ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பண்ணி பாருங்கள். அந்த பேசிக் ஸ்கேன் கன்ஃபார்ம், பேபி கன்ஃபார்ம் பண்ணுற ஸ்கேன் வந்து பண்ணி பார்த்தா நமக்கு தெரியும். சப்போஸ் பாசிட்டிவ் வந்தாலுமே டக்குன்னு வந்து ஹாஸ்பிட்டல் போய் பேபி வந்து உள்ளே வந்து கருக்குழாயில் இருக்கா, கர்ப்பப்பையில் இருக்கா, இதய துடிப்பு வந்துருச்சா, இது எல்லாமே வந்து நம்ம நார்மலாக செக் பண்ணிக்கணும். நார்மலாக பார்த்தீங்கன்னா 90 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். Thank.